ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான சித்திரை மாதம் விசுவாவசு வருடம் பலன்களை நம்ம பார்ப்போம். அதாவது சித்திரை மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஒன்பது, பனிரெண்டாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மீனம். மீனம் மற்றும் பனிரெண்டின் அதிபதியான தனுசின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நின்று யோக பலனை தருகிறார். வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நின்று யோக பலன் தருகிறார். அப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது தைரிய வீரியஸ்தானம் மட்டுமல்ல, இசை சம்பந்தப்பட்ட உலகில் இருப்பவர்களுக்கு இசை சார்ந்த ஒரு அமைப்பிலே முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்திலே எடுத்த காரியங்களில் வெற்றி வெற்றி வேலையாட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. வேலையாட்கள்னாலே உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை நினைச்சாலே அதை ஓடி வந்து செய்யக்கூடிய மாதிரியான பலன் கிடைக்கும். அதாவது உங்கள் கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் விசுவாசமாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் உங்கள் முகமறிந்து உங்கள் தேவையறிந்து வேலை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். மேலும் உணவு சம்பந்தமான பிரச்சனைகளிலே பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த உணவு சம்பந்தமான பிரச்சனையின் பாதிப்புகள் மாறக்கூடிய அமைப்பு. தாய் சம்பந்தப்பட்ட கவலைகளில் இருப்பவர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறக்கூடிய யோக பலன். மேலும் இந்த தைரிய வீரியஸ்தானம் மட்டுமல்லாமல் இளைய சகோதர இளைய உடன்பிறப்புகளுக்கான ஒரு அமைப்பும் கூட. அதாவது இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான யோக பலன்களை தரும். உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமண வயதாக இருந்தால் திருமணம் முடிவாகும், திருமணம் நடைபெறும். அதற்கான ஒரு யோக பலனை குரு பகவான் தருவார். விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை சொல்லலாம். அதாவது திருமண காரியம் அல்லது புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம், புத்திர விருத்தி என்று சொல்லலாம். அதாவது சந்ததி விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. சந்ததி இல்லாதவர்களுக்கு சந்ததி கிடைக்கப்பெறும், சந்ததி உள்ளவர்களுக்கு சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய யோக பலனை தரும். இந்த மூன்றாம் பாவகம் பூமி லாபம் என்று சொல்லலாம். பூமி சம்பந்தப்பட்ட ஒரு விவசாயமாகட்டும் அல்லது இடம் வீடு விற்பனை செய்பவர்களாகட்டும் அவர்களுக்கு பணவரவு அபரிமிதமான அளவிலே கிடைக்கும். எதிர்பாராத விலை கிடைக்கப்பெற்று அபரிமிதமான பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் நான்காம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. நான்காம் பாவகம் என்பது சுகஸ்தானம்.
நான்குங்கிறது உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் மேசம் மற்றும் பதினொன்றாம் இடம் விருச்சிகம். இந்த நான்கு பதினொன்று கூடிய அதிபதி உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல நிற்கிறார், கடகத்திலே. அப்போது ஏழாம் இடத்திலே நிற்பதனால் மனைவினால் சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனைவியினால் பண வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனைவியின் எதிர்பாராத ஆதரவும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சுகஸ்தானம்னாலே வீடு மனை யோகம் உண்டு. வீடு மனையினால் உங்களுக்கு வருமானம் அதிக அளவிலே கிடைக்கும். வாகன வசதி பெருகக்கூடிய அமைப்பு. வாகன வசதி அதிக அளவிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய வாகனம் இதற்கு முன்பு உங்களுக்கு மாறி மாறி செலவுகள் வைத்து விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. பசுபால் விருத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு யோக பலன். கால்நடை வைத்திருப்பவர்களுக்கு கால்நடை அபரிமிதமான விருத்தியை தரும். கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைத்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் கல்வின்னு எடுத்துக்கிட்டாலே கல்விக்கான அதிபதி வெற்றி ஸ்தானமான மூணாம் இடத்திலே நீச்சம் பெற்று புதன் இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறார். இந்த மூன்றிலே சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிரனாலே கல்வியிலே சிறக்கும், கல்வி சிறப்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த காலகட்டத்திலே படிக்க நினைக்கிறவங்க படிப்பிலே சேர்ந்து படிக்கலாம். படிப்பு முடிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற்று பட்டம் பெறக்கூடிய யோக பலன் தரும். மேலும் நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீரினால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்களால் வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நண்பர்களால் வருமானம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் உங்களுக்காக ஒரு சின்ன துரும்பை எடுத்து போட்டால் கூட அது உங்களுக்கு வருமானமாக கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்காக ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சால் அது உங்களுக்கு நிறைய வருமானத்தை தரும். பிரயாணங்கள் நிறைய ஏற்படும். அதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பிரயாணங்கள் வரும். விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் தரும். ஒரு காரியத்தை நினைத்து விரதம் இருந்து அந்த காரியம் வெற்றி தரக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். மருத்துவ வகையிலே மருந்து செலவுகள் நின்றுவிடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இயங்குது. இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டின் அதிபதியான குரு பகவான் இருக்கிறதுனால வியாழ நோக்க அமைப்புடன் நிற்கிறார். அப்போது இந்த பூர்வீக சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மந்திர உபதேசங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பை தரும். வேள்விகள் நடத்தி வேள்விகளின் மூலம் காரிய சாதனை பெறக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் நோய் எதிரி கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டது ருணரோக சத்ருஸ்தானம். அந்த ஆறாம் பாவகம் என்பது வந்து மிதுனம். மிதுனத்தின் அதிபதி நீச்சம் பெறதுனால தாய்மாமனுக்குடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். தாய்மாமனுடைய ஆதரவு எதிர்பாராத அளவில் இருக்கும். தாய்மாமனுடைய அன்பும் அவருடைய பொருள் வரவு, அவர் மூலம் வரக்கூடிய பொருள் வரவும் உங்களுக்கு எதிர்பாராத அளவிலே இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். எதிரிகளின் தொந்தரவுகள், எதிரிகள் நீச்சமாகி செயலிழந்துருவாங்க. அப்போது எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் மாறும். பொருள் இழப்பு இருக்காது, திருட்டு பயம் இருக்காது. மேலும் வந்து நீரினால் ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுதங்களால் காயம் ஏற்பட்டவர்களுக்கு அந்த ஆயுத காயங்கள் இருக்காது. காரிய தடை, தடங்கள், அதனால் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் மெதுவான போக்கு, அந்த காரியம் உடனடியாக நிறைவேறாமல் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோக பலன். அந்த மாதிரியான யோக பலன் மட்டுமல்லாமல் பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த வியாதிகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகளால் தொந்தரவு மட்டுமல்லாமல் எதிரிகளால் உங்களுக்கு நிறைய பொருள் இழப்பு அனுபவித்தவர்களுக்கு அந்த பொருள் இழப்பு இனி இருக்காது. எதிரிகளினுடைய பாதிப்புகளும் இருக்கக்கூடிய அமைப்பில்லை. ஒன்பதாம் பாவகம் அடுத்து உங்களுக்கு இயங்குறதுனால ஒன்பதாம் பாவகம்ங்கிறது வந்து தர்ம காரியம் அதிக அளவிலே நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பை தரும். தர்ம காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு. தந்தை வழி சொத்து வராமல் உங்களுக்கு பாதிப்பை தந்தது, அது மாறும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். மேலும் குருவை சார்ந்த விஷயங்கள், உபதேசங்கள், குருவை சார்ந்த ஒரு சேவைகள் செய்வது, ஞானிகளை சந்திப்பது. இது வரைக்கும் நீங்கள் யாராவது ஒருத்தரை சந்திக்கணும்னு நினச்சிருந்தீங்க, அது குருவாக இருக்கலாம் அல்லது ஒரு ஞானியாக இருக்கலாம், சித்தராக இருக்கலாம். அவர்களை நீங்கள் சந்திக்க முடியாமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. இந்த காலத்தில் எளிதாக சென்று சந்தித்து அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த ஒன்பதாம் பாவகம்னாலே உங்களுக்கு இந்த தர்ம காரியம் மட்டுமல்ல, கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதாவது கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது, இது மாதிரியான ஒரு யோக பலனை கண்டிப்பாக தரும். இந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து நீர் நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். ஒரு கிணறு வெட்டுவதோ போர் போடுவதோ அந்த கா அந்த ஒரு வேலையை இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். நீர்நிலை உங்களுக்கு அபரிமிதமான நீரை தரக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும்.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவகம். உங்கள் ராசிக்கு பனிரெண்டு குடையவன் குரு ஐந்தில் நிற்கிறதுனால விரயஸ்தானம்னு சொல்லுவோம், அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லுவோம். அயன சயன போகஸ்தானம்னாலே தூக்கமின்மை, அகால தூக்கம், தூக்கமின்மையால் உடல்நலக் கோளாறு, உடல்நல பாதிப்பை அனுபவித்தவர்களுக்கு அது எல்லாமே மாறி நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். உணவு எடுத்துட்டிங்கன்னா அகால உணவுனால் பாதிக்கப்பட்டவர்கள், நேரத்துக்கு சாப்பிட முடியல, ஒரு வேலையை எடுத்து அந்த வேலை இந்த இப்போ முடிச்சுட்டு சாப்பிடலாம், இது இந்த இப்போ முடிஞ்சிடும் முடிஞ்சிரும்னு சொல்லி இது வரைக்கும் அந்த நேரத்திலே உணவு உண்ண முடியாமல் அகால உணவு உண்டவர்களுக்கு அதெல்லாம் மாறி நேரத்திற்கு உணவு உண்ணக்கூடிய ஒரு பலனையும் தரும். இந்த இரண்டு நாள் வந்த உடல்நலக் கோளாறு, உடல்நல பாதிப்புகள் மாறும். செலவுகளால் துன்பம், செலவுகளால் விரைய செலவுகள் அப்படின்னாலே ஒரு காரியத்திற்காக, அதாவது ஏதாவது ஒரு சந்தோஷத்துக்காக கூட செலவு பண்ணி சந்தோஷம் வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தவர்களுக்கு இப்போது செலவுகளால் இன்பம் கிடைக்கும். விரயம் சுப விரயமாக இருக்கும். வீட்டிலே சுப காரியங்கள் நடைபெறும், அதற்கான விரயங்கள் இருக்கும். மேலும் தன வரவுக்குடைய அதிபதி பனிரெண்டு குடையவன் தனகாரகன் ஐந்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த விரயங்கள் எல்லாமே ஒரு சொத்துக்களை வாங்குவது அல்லது வாகனங்கள் வாங்கி அதன் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவது அல்லது தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடியது, வியாபார விருத்தி செய்வது, வியாபாரத்தை பல இடங்களிலே நிர்ணயிப்பது போன்ற ஒரு அமைப்பினால் விரயங்கள் இருக்கும். அது எல்லாமே சுப விரயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான அமைப்பு எடுத்துட்டிங்கன்னா வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விரிவு ஏற்படும். ஒரு இடத்தில் ஒரே ஒரு நாட்டில் அந்த நாட்டில் உள்ள ஒரு இடத்திலே வைத்திருந்த வியாபாரம் பல இடங்களுக்கு நீங்கள் அதை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. அது தொழிலாக இருந்தாலும் அதே ஒரு அமைப்பை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்ற சிந்தனை இருப்பவர்களுக்கு இடமாற்றமும் கிடைக்கும். ஊதிய உயர்வுடன் கூடிய இடமா இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த வெளிநாடு சம்பந்தமான எல்லாமே வந்து உங்களுக்கு யோக பலனை தரும். வெளிநாட்டின் அமைப்பு அனைத்துமே இந்த பனிரெண்டினுடைய அதிபதி ஐந்தில் நின்று இந்த மாதத்திலே கிரக சஞ்சாரம் செய்வதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான யோக பலனை தரும். இந்த மாத கடைசியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அந்த பெயர்ச்சிக்கு பிறகும் கூட உங்களுக்கு அந்த குரு பகவான் மிதுனத்தில் சஞ்சரித்தாலும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டை சப்தம பார்வையாக பார்க்கிறார். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான துலாத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அவர் வந்து பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு பாதிப்பு என்கிற சொ ஒரு அமைப்பை சொல்வார்கள். ஆனால் அவருடைய பார்வையை நம்ம எடுத்துக்கணும். குடும்பஸ்தானத்தையும் பார்ப்பார்.
உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தை அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போது குடும்பத்திலே ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்து ஏதாவது குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி கலத்திர விரோதம், கலத்திர பிரிவு இதெல்லாம் அனுபவித்து கொண்டவர்களுக்கு இந்த கலத்திர இணைவு ஏற்படும். கலத்திர ஒருத்தர் ஒருத்தர் அந்த பிரிவினை, அந்த பிரச்சனையை பேசி சுமூகமாக பேசி தீர்த்து இணையக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். மேலும் குடும்பத்திலே மகிழ்ச்சியான அமைப்பு தரும். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருப்பதனால் தன வரவு தடை இருந்தவர்களுக்கு தன வரவு சரளமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். அப்போது இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆவதனால் உங்களுக்கு பாதிப்பை விட அவர் பார்வையினால் அதிக அளவிலே யோக பலன்கள் கிடைக்கும். மேலும் ராகு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திலிருந்து மீனத்திலிருந்து இரண்டாம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்திலே. அதே போல் கேது பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் நின்ற கேது அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடமான சிம்மத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அட்டமத்திலே கேது வர்றதுனால காரிய தடை, தடங்கள், தாமதம், அதாவது தீராத மனக்கவலை இதெல்லாம் தீரக்கூடிய அமைப்பை தரும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கக்கூடிய பலனை தரும். மேலும் பிரயாணத்திலே விபத்துக்களை சந்தித்தவர்கள், சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். இந்த அட்டமஸ்தானம் அப்படின்னாலே பிரச்சனைகளுக்குரிய இடம்னே சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு அகலும், பிரச்சனைகள் இனி இருக்காது. மேலும் மூன்றாம் பாவம்ங்கிறதுனால வே காரிய வெற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். அப்போ இந்த மாதத்திலே இந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு நல்ல யோக பலனைத்தான் தரும். ராகு கேது சஞ்சாரங்கள் மாறுகிறது. குருவின் சஞ்சாரமும் இடம் பெயர்ச்சி, குருவின் சஞ்சார மாற்றங்களும் உங்களுக்கு நல்ல யோக பலனையே தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.